Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான பன்னீரை வச்சு ஒரு ஈஸியான சப்ஜி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சப்ஜி பார்த்திங்கன்னா சப்பாத்தி பூரிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பன்னீர் மசாலா தோசை செய்கிறதுக்கு உள்ள ஸ்டஃபிங்காகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. சீரகம் லேசாக பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி லேசாக செவக்கட்டும். அது வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடியாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கி வந்ததும் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.25 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கருகாமல் இருக்கும். அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவை வெறும் பேனில் சேர்த்து நிறம் மாறாமல் லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது கிரேவியோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி கிரேவி க்ரீம் டெக்ஸ்சரில் வரும். அதுக்காகத்தான் கடலை மாவை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடலை மாவை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் லேசாக அடி பிடிக்கும். அதனால் அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுத்து இதில் ஒரு பெரிய பழுத்த தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து இப்போ இந்த தக்காளி நல்லா கரைஞ்சி க்ரீம் மாதிரி கிரேவியாக வரணும். அது வரைக்கும் இதை நாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இது ரெண்டும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கிரேவி பச்சை வாசனை போகிற வரைக்கும் லேசாக கொதித்து வரட்டும். ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் இதை நாம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போய் லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஒரு 100 கிராம் பன்னீரை கையாலேயே லேசாக உதிர்த்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு நறுக்கி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. கையாலேயே நல்லா உதிர்த்து இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒருவேளை தண்ணி உங்களுக்கு கம்மியாக தெரிஞ்சதுன்னா இந்த சமயத்தில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
அடுத்து இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கசூரி மெத்தி சேர்த்துக்கோங்க. கசூரி மெத்தி ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கடைசியாக நறுக்கிய கொத்தமல்லியில் சேர்த்து இறக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நிமிஷத்துலேயே பன்னீர் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த சமயத்தில் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப சூப்பரான அதே நேரத்தில் சிம்பிளான பன்னீர் சப்ஜி ரெடி பண்ணிட்டோம். இதை சுட சுட சப்பாத்தி, நான், பூரிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வச்சு பன்னீர் மசாலா தோசை செஞ்சாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.